ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹேர் கேர் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சம்மருக்கு வந்து ரொம்ப ஏற்ற ஒரு ஹேர் கேர் ரொட்டீன். நிறைய பேர் வந்து ஏன் இப்போ ஹேர் கேர் ரொட்டீனே போட மாட்டேங்கிறீங்க, ஸ்கின் கேர் ரொட்டீன் போட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக வேண்டி 100 days challenge பண்ணலாம், எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம், அது 100 நாளுமே நம்ம போடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த சேலஞ்சை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டே ஹேர் கேர் பேக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த சம்மருக்கு வந்து தலையில் ரொம்ப வேர்க்கும், முடி நிறைய கொட்டும். அதனால் வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுவீங்க, நிறைய முடி கொட்டுது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அவங்களுக்கான ஒரு ஹேர் கேர் டிப்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வீட்லேயே இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ஹேர் கேர் டிப்ஸ் பார்க்கலாம். அரிசி, உளுந்து, வெந்தயம் இந்த மூணுமே வந்து முந்தின நாள் அரிசி கழுவுன தண்ணியில் வந்து நீங்கள் நல்லா ஊற போட்டுருங்க. ஒரு ஃபுல் டே நைட்டு ஊற போட்டுட்டு நீங்கள் மறுநாள் காலையில் அந்த அரிசியும் வெந்தயத்தையும் ஒன்றா ஊற போட்டிருப்பீங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் முதல்ல அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அது கூட கொஞ்சம் உளுந்து, நம்ம ஊற போட்டிருக்கிற உளுந்தையும் சேர்த்து அரைச்சி நீங்கள் வந்து அதை நீங்கள் வடிகட்டணுன்னா வடிகட்டிக்கலாம், இல்லை நீங்கள் அதை அப்ளை கூட அப்ளை பண்ணிக்கலாம். அது கூட வந்து கொஞ்சம் அரிசி கழுவுன தண்ணியும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டைல்யூட் பண்ணிவிட்டு பண்ணும்போது ரொம்ப கெட்டியாக இருக்காது, கொஞ்சம் மைல்யூட்டாக இருக்கும். உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவிலேருந்து கொஞ்சம் ஸ்லோவாகவே பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். நீங்கள் வந்து இந்த அரைச்சி எடுத்துட்டு அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த அரிசி கழுவுன தண்ணி இருக்கும், அது கூட கொஞ்சம் கூட டைல்யூட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப கெட்டியாக இருக்குது என்னால் போட முடியலை அப்படிங்கிறவங்க கொஞ்சம் அந்த அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி நீங்கள் டைல்யூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா எண்ணெய் வச்சுருக்கிற தலையில், நீங்கள் ட்ரை ஹேரில் நீங்கள் பண்ணவே கூடாது, ஆயில் வச்சுருக்கிற தலையில் வந்து நல்லா சீவி சிக்கலாக எடுத்துட்டு அப்புறம் நேர் எடுத்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் வந்து சீப்பில் வந்து ஃபஸ்ட்டு சீவி எடுக்கிறீங்களே அது மட்டும்தான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கையிலேயே தான் நேர் எடுத்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் நேர் எடுத்து எடுத்து அப்ளை பண்ணணும். இது உங்கள் ஹேருக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியும் தரும், ரொம்ப சைனிங்காக இருக்கும் ஹேரு. உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக நிற்கும். இந்த மாதிரி வேவியாக இருக்கிற ஹேரெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெயிட் ஹேர் பண்ணி தரும். அந்த வேர்க்கிறது எல்லாமே வந்து ரொம்பவுமே கம்மியாயிரும் உங்களுக்கு. இது நீங்கள் வந்து மந்த்லி ட்வைஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு எனக்கு இதுக்கு டைமே இல்லை அப்படின்னா நீங்கள் இது மூணையுமே தனித்தனியாக பவுடர் பேஸில் நீங்கள் பண்ணி வச்சுட்டு நைட்டு வந்து அதை வந்து அரிசி கழுவுன தண்ணியில் ஊற போட்டுட்டு காலையில் எந்திரிச்சு கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி பண்ணிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணி பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்படி பண்ணும்போது உங்களுக்கு டைம் இருக்குது எனக்கு அப்படிங்கும்போது மேக்ஸிமம் ஒரு 20 மினிட்ஸாவது நீங்கள் அதை தலையில் விடணும். அப்போ தான் கொஞ்சம் அது அப்சர்வ் பண்ணும்.
நிறைய பேருக்கு எனக்கு வெந்தயம் வந்து சேராது, எனக்கு கூலிங் செட் ஆகாது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு வேணால் நான் அடுத்த வீடியோவில் நான் வேறு ஹேர் கேர் டிப்ஸ் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அப்படி எனக்கு வெந்தயம் சேராது, வேறு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான டிப்ஸ் நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த 100 டேஸில் உங்களுக்கு என்ன டிப்ஸ் தேவைப்படுதோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கான டிப்ஸ் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அப்ளை பண்ணும்போதே வந்து நீங்கள் நேரெடுத்து பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதில் வந்து நல்லா ஸ்கேல்ப்லேயும் நல்லா அப்ளை ஆகணும், ஹேர்லேயும் நல்லா அப்ளை ஆகணும். அப்போ தான் வந்து அதோட ரிசல்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த லாஸ்ட்டு முடி வரைக்குமே நீங்கள் நல்லா அப்ளை பண்ணணும். நல்லா நிறையாவே எடுத்து அப்ளை பண்ணுங்கள். கொஞ்சமாக பண்ணிவிட்டு அது இது ஆகலை எனக்கு அப்படி நீங்கள் அதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் அதை கண்டிப்பாக ஒரு 20 ஆஃப் அன் ஹவர் ஆவது விடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அது வந்து நல்லா தலையில் வந்து அப்போ தான் அது நல்லா தலையில் ஊறும். அதே சமயம் வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தலையில் வந்து அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாம் இருக்கும். நீங்கள் பெரிய கோம்ப் மாதிரி இருக்கும், இந்த பெரிய நான் அந்த கேப் இருக்கிற கோம்பு இப்போ நான் யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோம்பு வச்சு நீங்கள் சீவுனீங்க அப்படின்னா அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாம் விழுந்துடும். அது கொஞ்சம் ட்ரை ஆனது, நல்லா ட்ரை ஆன பிறகு பார்த்திங்கன்னா நம்மளோட நார்மல் ஹேர் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷியாக ரொம்ப பவுன்சியாக தெரியும். உங்களுக்கே பார்க்கும்போது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டிப்ஸுக்கு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.